இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள் உங்களுக்காக. சீனாவும் இந்தியாவும் இணைந்து செயல்பட்டால் ஆசிய வட்டாரம் வளர்ச்சி அடையும் என்றும், அந்த இரு நாடுகளையும் இணைக்கும் பாலமாக ஆசியான் செயல்படுவதாகவும் தேசிய வளர்ச்சி துணை அமைச்சர் எல்வின் டான் கூறியுள்ளார். தெற்காசிய கல்விக் கழகத்தின் கருத்தரங்கில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற திரு டான் அவ்வாறு சொன்னார். இணைய வர்த்தக தளங்களில் சட்டவிரோதமாக விற்கப்படும் எடை குறைப்புக்கான பொருள்களையும் மருத்துவர் பரிந்துரையுடன் மட்டுமே விற்கப்பட வேண்டிய மருந்துகளையும் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். அவற்றில் சில மருந்துகள் 1000 வெள்ளிக்கும் அதிகமான விலையில் விற்கப்படுகின்றன. இத்தகைய பொருள்கள் மக்களை நோய்வாய்ப்படுத்தலாம் அல்லது கடுமையான உடல்நலக் குறைபாடுகளை ஏற்படுத்தலாம் என்று மருத்துவர்கள் எச்சரித்துள்ளனர். இராணுவ பயிற்சிக்காக தெக்கோங் தீவில் கிட்டத்தட்ட 2 தோப்பாயோ நகரங்களின் பரப்பளவு கொண்ட சுமார் 2 நிலப்பரப்புகள் மீட்கப்பட்டுள்ளன. புற்றுநோயாளிகளால் உட்கொள்ளப்படும் சில வெப்பமண்டல தாவரங்கள் புற்றுநோய்க்கு எதிரான பண்புகளை கொண்டுள்ளதா என்பதை உள்ளூர் ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வருகின்றனர். தம்முடன் இருந்த 3 குழந்தைகளுடன் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த நியூசிலாந்தை சேர்ந்த ஆடவர் செப்டம்பர் 8 காவல்துறையினருடன் ஏற்பட்ட மோதலில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அந்த மோதலில் ஒரு காவல்துறை அதிகாரியும் சுடப்பட்டார் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். இது குறித்து கூடுதல் தகவல்களுக்கு தமிழ் முரசுடன் இணைந்திருங்கள். தமிழ் முரசுக்காக அனுஷா செல்வமணி.